கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். ரெண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்றாம் வசனம். நாம் இன்று பார்க்க போகும் பாடல் லேசான காரியம், உமக்கு அது லேசான காரியம் என்ற பாடல். இந்த அருமையான பாடலை எழுதியவர் வியாசர் எஸ் லாரன்ஸ் அவர்கள். இந்த அருமையான பாடலை எழுதிய லாரன்ஸ் அவர்களே இந்த பாடல் எவ்வாறு எழுதினார்கள், இந்த பாடலின் பின்னணி என்ன என்பதை குறித்து மிகவும் தெளிவாக பகிர்ந்து கொண்டார்கள். முதலாவது அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு இந்த பாடல் எவ்வாறு உருவானது என்பதை குறித்து பார்ப்போம். வியாசர் லாரன்ஸ் என்ற அடைமொழியின்படியே சென்னையில் உள்ள வியாசர்பாடியை சேர்ந்தவர்கள். இவரது பெற்றோர் போதகர் ஸ்டீபன் ராஜேந்திரன் அவர்கள், தாயார் விக்டோரியா ஜெயமணி அவர்கள். எட்டு பிள்ளைகள் கொண்ட குடும்பத்தில் மூத்த மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தார். தாயார் அவர்கள் ஆசிரியராக பணிபுரிந்து பெரியதோர் குடும்பத்தை நடத்துவது மிகவும் கடினமாய் இருந்தது. எனவே அவர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக மேல் படிப்பு படிக்க முடியவில்லை. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பள்ளி பருவத்திலேயே நாடகம், கவிதைகள், அரசியல் என்று பல்வேறு கட்சி தலைவர்களுக்கு பாடல்கள் எழுதி கொடுத்தார்கள். கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கம், குடும்ப சூழ்நிலை காரணமாக கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போனார்கள். ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு அன்று பொம்மி அவர்களை திருமணம் செய்தார்கள். இவர்களுக்கு சதீஷ் லிவிங்ஸ்டன் என்ற மகனும் ஸ்மிதா என்ற மகளும் பிறந்தார்கள். அவர்களது இரண்டாவது மகள் பிறந்த பின்னர் இயேசு கிறிஸ்துவால் தொடப்பட்டு அவர்களது போதகர் அவர்கள் கொடுத்த உற்சாகத்தால் நற்செய்தி பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டார்கள். டி ஜி எஸ் தினகரன் ஐயா அவர்களின் பாடல்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டார்கள். தினகரன் ஐயா அவர்களின் அறிமுகம் கிடைத்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அவர்கள் எழுதிய பாடல்களை கேசட்டுகளாக பதிவு செய்து வெளியிட்டார்கள். பெரும்பாலும் கிராம பகுதிகளில் இசைவழி இறைப்பணி செய்து வந்தார்கள். வில்லுப்பாட்டு, கதா கலாட்சேபம், தெருமுனை நாடகங்கள், ஆகியவற்றின் வழியாக பாடல்கள் எழுதி நற்செய்தி ஊழியம் செய்து வந்தார்கள். சாலைகள் இல்லாத கிராமங்களில் கலை நிகழ்ச்சிகளின் வழியே இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்து, அது மட்டும் அல்லாமல் பிரபலமான பல இசைவழி நற்செய்தியாளர்களை கண்டுபிடித்து அறிமுகமும் செய்து வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவரது பாடல் ஊழியத்தை பற்றி கேள்விப்பட்ட கொண்டித்தோப்பு சபை போதகர் அவர்கள் தனது சபையில் செய்தி அளிக்க அழைத்தார்கள். குறிப்பிட்ட நாளில் லாரன்ஸ் அவர்களும் அங்கு செய்தி கொடுக்க ஆயத்தத்துடன் சென்றார்கள். அதுவரை அவர்களை நேரில் சந்தித்திராத போதகர் அவர்கள் அவர்களின் எளிமையான தோற்றத்தை பார்த்து தனது பெரிய சபையில் செய்தி அளிக்க அவர்களுக்கு இடம் கொடுக்காமல் அவர்களே செய்தி அளித்தார்கள். போதகர் அவர்கள் ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின் அடிப்படையில் தெய்வ செய்தி அளித்தார்கள். இந்த வசனத்தில் உள்ள லேசான காரியம் என்ற சொல் அவர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. போதகர் அவர்கள் பிரசங்கத்திற்கு பிறகு சில நிமிடங்கள் தெய்வ செய்தி கொடுக்க அழைத்தார்கள். பாடல் பாடி சுருக்கமாக செய்தி அளித்தார். அச்செய்தியினால் கவரப்பட்ட போதகர் ஸ்டீபன் தேவகுமார் அவர்கள் ஜெபித்து வழியனுப்பி வைத்தார்கள். லேசான காரியம் என்ற வசனம் மனதில் ஆழமாக பதிந்ததினால் அன்று மாலைக்குள் அவர்கள் லேசான காரியம் உமக்கு லேசான காரியம் என்று பாடலை எழுதத் தொடங்கி முதலில் பல்லவி மற்றும் ஒரு சரணத்தையும் எழுதி முடித்தார்கள். ஒரு வாரத்திற்குள் முழு பாடலையும் எழுதி அதற்கேற்ற ராகமும் இயற்றினார்கள். பின்னர் இப்பாடலை பதிவு செய்ய ஒளிப்பதிவு கூடம் சென்றபோது ஒளிப்பதிவுக்கிடையில் தமது ஒளிப்பதிவுக்காக ஸ்டுடியோவுக்கு வந்திருந்த திரையுலகின் இன்னிசை மன்னரென அழைக்கப்படும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தற்செயலாக லேசான காரியம் என்ற இப்பாடலின் வரிகள், மெட்டு, தாளம் ஆகியவற்றை கேட்டு ரசித்து மிகவும் வெகுவாக பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர்களது ஹார்மோனியத்தை பரிசாக அளித்தார்கள். லாரன்ஸ் அவர்கள் நூத்தி இருபதுக்கும் அதிகமான பாடல்கள் எழுதியிருந்தும் லேசான காரியம் என்ற இந்த பாடல்தான் அவர்களை உலகம் முழுவதற்கும் அறிமுகம் படுத்தியது. உலகின் பல பகுதிகளுக்கு தெய்வ செய்தி அளிக்க அநேக வாசல்களை கர்த்தர் அவர்களுக்கு இந்த பாடல் மூலம் திறந்து கொடுத்தார். அதிகமான இந்திய மொழிகளில் இப்பாடல் மொழிபெயர்க்கப்பட்டு பல தெய்வ ஊழியர்கள் இப்பாடலை பாடி வெளியிட்டு உள்ளார்கள். லாரன்ஸ் அவர்கள் கண்மலை ராகங்கள், நடந்து வந்த பாதை போன்ற பாடல் தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார்கள்.
வேதாகமத்தில் இரண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் அபியாவுக்கு பிறகு அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவாகிறார். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தார். முதலாவது, அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரத்தோப்புகளை வெட்டுகிறார். இரண்டாவது, தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பிக்கிறார். மூன்றாவது, தேவனாகிய கர்த்தரை தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. தேசம் பத்து வருஷம் அமைதலாயிருந்தது. இப்படியாக அமைதியாக இருந்த தேசத்தில் எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் முன்னூறு ரதங்களோடும் புறப்பட்டு வருகிறார். ஆசா ராஜாவிடம் மொத்தமாக ஐந்து லட்சத்தி எண்பதனாயிரம் பேருமான சேனை. அவர்களில் பாதி பேர்தான் இருந்தார்கள். அப்போது ஆசா தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று ஜெபித்த போது கர்த்தர் எத்தியோப்பியரை முறியடித்தார். அவர்கள் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். ஆசா ராஜா மனிதர்களை நம்பவில்லை. மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிறார். நம்முடைய தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். நம்முடைய சிந்தனைக்கும் மனித அறிவுக்கும் அப்பாற்பட்டவர். இயேசு கிறிஸ்துவினால் எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும். பலமுள்ளவனாக இருந்தாலும் சரி, பலவீனம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, உதவி செய்வது நம் தேவனுக்கு லேசான காரியம். நமக்கு காரியம் வாய்க்க வேண்டும் என்றால் கர்த்தரை துதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வது நம் தேவனுக்கு லேசான காரியம். பலமுள்ள ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த கொள்ளை நோய் காலத்தில் நமக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து கொள்ளை நோயை இந்த பூமியில் இருந்து நீக்குவது நம் தேவனுக்கு லேசான காரியம். நாம் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு இப்பாடலை எழுதிய சகோதரர் வியாசர் எஸ் லாரன்ஸ் அவர்கள் வழங்கும் செய்தியோடு இப்பாடலை நாம் பாடுவோமா?
கர்த்தர் நல்லவர். இது உங்கள் சகோதரன் வியாசர் எஸ் லாரன்ஸ்.
லேசான காரியம் என்ற பாடலை நீங்கள் லகுவில் மறந்திருக்க முடியாது. அந்த பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வாக்கில் இயற்றி மெட்டமைத்து உலகின் பல இடங்களில் மேடைகளிலும் செய்திகளிலும் பாடியவன். பிளஸிங் எஃப்எம் வாயிலாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதில் கிடைத்த மகிழ்ச்சி அளப்பரியது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பிளஸிங் எஃப்எம் நேயர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து பெருமானின் திருப்பெயரால் வாழ்த்துக்களையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் நல்லவர் என்று சொல்வோம். இந்த கொரோனா கொடிய நோய் தொற்று பரவி மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் ஆண்டவர் தாமே உங்களை பாதுகாப்பாராக. தமது தெய்வீக சமாதானம், நல்ல உடல் நலன் வழங்குமாறு மன்றாடுகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் நல்லவர்.